எடப்பாடி பழனிசாமிக்குனே எம்ஜிஆர் பாடின பாட்டு, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது. இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், ஐயோ ஐயோ, யாரு ரொம்ப சத்தம் போடுறானோ அங்க மேட்ரு தீந்துருச்சுன்னு அர்த்தம். வணக்கம் வணக்கத்தை கூட இவ்வளவு இதாவா சொல்லுவாங்க. பெரியார்களே தாய்மார்களே அப்படின்னா, டேய் எதுக்கு ஆம்புலன்ஸை கூப்பிடுற, ஏதாவது ஆயிர போகுது, ஏன் இவ்வளவு கோபம் என்ன? சூரியன் உச்சத்திற்கு வரும்போது இப்பொழுது ஆட்டம் போடும் நரிகள் எல்லாம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்றே தெரியாமல், அடையாளம் தெரியாமல் போய் விடுவார்கள். நல்லா கவனிங்க நான் சொல்ற கதையை. கூட்டம் கூட்டமா அந்த நாயை வந்து பார்ப்பாங்க. எதுக்குடா வளர்க்குறேன்னா ஒன்றும் செய்யாது, நல்லா திங்க, நல்லா தூங்கும், அப்பப்ப வெளியில வந்து கொஞ்ச நேரம் சத்தமா குலைக்கும், சூரியனை பார்த்தா ரொம்ப குலைக்கும் அப்படின்னா அருமையான நாயிடா. சூரியனை பார்த்து ஏன்டா குலைக்கும் அதுக்கே தெரியாது. நம் தமிழகத்தின் முதலமைச்சர் மீண்டும் இரண்டாவது முறையாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்று படைப்போம் வரலாறு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சிவப்பா தெரியாது, இறைவன் ஒருவன் இருக்கின்றான், இந்த ஏழையின் உழைப்பில் சிரிக்கின்றான். எடப்பாடி பழனிசாமிக்குனே எம்ஜிஆர் பாடின பாட்டு, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது. பயிற்சியில வந்தாரு திமுறா, டேய் நான் வீட்டுல இருந்து ஒரு சீடி எடுத்துட்டு வரேன்டா அப்படின்ட்டு வீட்டுல இருந்து ஒரு சீடி எடுத்து கொண்டு வந்து போட்டேன். என்ன பாட்டு தொடங்குச்சு தெரியுமா? உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் எங்கும் சிவப்பு. மை செட்லாம் தூக்கி உடச்சு விடுவோம்டா அப்படின்ட்டு கடையில போய் எம்ஜிஆர் காதல் பாடல்கள் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுல கண்டிப்பா சூரியன் வராது, கருப்பு சிவப்பு வராது, போடுறா அப்படின்னு எம்ஜிஆர் காதல் பாடல்கள். என்ன பாட்டு பாடிச்சு தெரியுமா? கூந்தல் கருப்பு ஆஹா, குங்குமம் சிவப்பு ஓஹோ, நடுவுல வெள்ள ஆஹா. இல்ல இல்ல அவருக்கு தெரிஞ்சு போச்சு, கருப்பு சிவப்பும் உதய சூரியனும் தான் நிரந்தரமாக இருக்கும். எத்தனை பேர் எதிர்த்து தீய சக்தி தூய சக்தி என்று சொன்னாலும் தீய சக்தி என்று சொன்னவர்கள் தான் தீஞ்ச சக்தியாக இன்று கருகி போய் கிடக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் நம்ம தலைவர் இன்னைக்கு கொடுத்தாரு. வயசான தாய் தகப்பெல்லாம் இங்க உட்கார்ந்து நல்ல பிள்ளைய கிடைச்சுன்னா அவங்க நிம்மதியா மகனோடையும் மகளோடையும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சில பேர் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஆஸ்திக்கு ஒரு ஆண், ஆசைக்கு ஒரு பெண். அதாவது ஆம்பளை பிள்ளை பெத்தா அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. ஆம்பளை பிள்ளை பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு எல்லாத்துக்கும் லட்டு வாங்கி கொடுப்பேன், சிலேபி வாங்கி கொடுப்பேன். அந்த பொம்பளை பொம்பளை ஆம்பளை பிள்ளைய பெத்த பிள்ளைய சிங்கக்குட்டியை பெற்றிருக்கா எங்க அக்கா லட்சுமி அக்கா, சிங்கக்குட்டியை பெற்றிருக்கு. இப்படித்தான் ரெண்டு சிங்கக்குட்டியை பெத்தாங்க ஒரு அப்பா அம்மா. ஊரே ரெண்டு ஆம்பளை பிள்ளைடா, டே கொடுத்து வச்சவன்டா, படிக்க வச்சான், எல்லாம் படிக்க வச்சு உசுரை கொடுத்து பெரிய வந்தேன். பா நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா. நீ அம்மாவும் இருங்க, என் வீட்டுக்காரம்மா கூட நான் தனியா குடித்தனம் போய்க்கிறப்பா, உங்களை ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன்ப்பா. அவங்க அப்பாட்ட ஆம்பளை பைய கூடயே இருப்பேன்னு சொல்லி தானடா படிக்க வச்சு சின்ன பிள்ளை அதை காப்பாத்துவேன் அப்படின்னு அவன் முஞ்ச முஞ்ச பார்த்து அவனும் அவனும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாசம் அவங்க அப்பா கூட இருந்தான். வந்தான் அவன் சின்ன பையன், அப்பா அண்ணன் நன்றி கேட்ட பையப்பா, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, உங்களை விட்டுட்டு அவன் தனியா போயிட்டான். ஏற்பாடு பண்ண போறான் போல அப்படின்னு பார்த்தா அவன் ஒரு ஏற்பாடு சொன்னான். பா நீ அம்மாவும் அந்த பக்கத்துல ஒரு வாடகை வீட்டுல குடியிருங்க, நானும் என் சம்சாரமும் நம்ம வீட்டுல இருந்துக்கிறேன்ட்டு துரத்தி விட்டான் ஐயா. கிழவனும் கிளம்பி இப்படியே அலைஞ்சுக்கிட்டு உலகே மாயம் வாழ்வே, ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெற்று இப்படி தனியா அப்படி விட்டுவிட்டாங்களே, வாடகை வீட்டுல கொண்டு போய் குடி வச்சுட்டாங்க, வாடகையும் கொடுக்காம நம்மளை யாரும் கவனிக்காம விட்டாங்களேன்னு ஏன் இருக்கு. அன்பு சோலை என்ற ஒரு திட்டத்தை தொடங்கிய ஒரு அற்புதமான முதலமைச்சர் மகனாக இருந்து அந்த அப்பா அம்மாவை காப்பாத்தணுங்கிற அன்பு சோலைங்கிற திட்டம். யா நீங்க கல்யாண வீட்டுல பல குரூப் வருவேன், ஒவ்வொருத்தனும் ஒரு டைப்பா இருப்பாங்க. கல்யாண வீட்டுக்கு வர்றவங்க பாத்துறீங்களா? சில பேர் உள்ள நுழைஞ்சோன்னையே சாப்பாடு ஏ அப்புறம் முதல்ல பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்கன்னு கூட கவலைப்பட மாட்டான், சாப்பாடு தான். அங்கேயும் போய் சும்மா திம்பான்னு நினைக்கிறான். அப்பளம் வைக்கலன்னு அருவாள் எடுத்து வெட்ட போயிருக்கான். பக்கத்துல இருக்கவனுக்கு அருவா அப்பளம் வச்சான், எனக்கு வைக்கல அப்படின்னு சா சோத்துக்குன்னே சில பேர் வருவேன். இன்னொரு குரூப் இருக்கான். சாயந்தரம் ஆறு மணி ஆனன்னா மாப்பிள்ளை பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிப்பாங்க மிச்சரு ஊறுகாய் மட்டை. அதை வாங்கி கொடுக்கறதுக்குன்னே ரெண்டு சின்ன பிள்ளைய செட் பண்ணிடுவேன். வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் வரைக்கும் தமிழில் பேசுவாங்க, அப்புறம் இங்கிலீஷில் பேசுவேன். அப்புறம் செருப்பு எடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு செருப்பை தின்னுட்டு இருப்பேன். காலையில் ஆறு மணிக்கு தாலி கட்டிக்கிட்டு இருப்பாங்க. தாலிக்கு வரல, ஒன்றுக்கு வரல. பதினோரு மணிக்கு எந்திரிச்சேன், கல்யாணம் எல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க, வீட்டுக்கு போங்கடான்ட்டு. இப்படிலாம் இருக்கும். பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நகை நட்டு இதை பற்றி பேசி, வட்டுப்பட எப்பக்கா வாங்கினது எங்கள் மாமே சென்னை சில்க்ஸில் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட இருக்காது, அடிச்சு விட வேண்டியதுதான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் யாரை தெரியுமா நம்பக்கூடாது இந்த கல்யாண வீட்டில்? யாரு கூடயும் சேராம தனியாக அந்த அப்படியே உட்காந்துருக்கான் பத்தியா, இவன் தான் ரொம்ப டேஞ்சரானவன். அவன் கண்டிப்பா ஒன்று பொண்ணை கடத்துறதுக்கு வந்திருப்பான், அல்லது ஏதாவது நகை ஆட்டே போடுறதுக்கு வந்திருப்பான். யாரு கூடயும் சேராம தனியா நான் நிற்பேன்னு சொன்னாலே அவன் சாக வரைக்கும் தனியா தான் நிற்கணும். எப்போது எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற தெப்பையா தலைவன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெல்லும் பெண்கள் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல ஒரு அம்மா ஐஎஸ்ஆர்ஓ, அதாவது நம்ம இந்திய ராக்கெட் விண்வெளி தளத்துல சயின்டிஸ்டா இருக்காங்க. அந்த அம்மா இஸ்லாமிய பெண், அவங்க சீகர் ஷாஜி அந்த அம்மா பேர். கவர்மெண்ட் ஸ்கூல்லையே ஒன்னாவதுல இருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சு இன்னைக்கு அந்த அம்மா வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில விஞ்ஞானியா இன்னைக்கு பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வெல்லும் பெண்கள் திட்டத்துல முதலமைச்சர் இன்னைக்கு நான் இந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போட்ட அந்த இடஒதுக்கீட்டுல தான் நான் இன்னைக்கு விஞ்ஞானியா இருக்கேன்ட்டு. அந்த அம்மா எதுக்கு விஞ்ஞானியா இருக்காங்க தெரியுமா? செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் அனுப்புறதுக்கு தலைமை விஞ்ஞானியா அந்த அம்மா இருக்காங்க, செவ்வாய் கிரகத்துக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து செவ்வாய் தோஷம், அந்த பிள்ளைக்கு ஏன்டா இன்னும் கல்யாணம் நடக்கல, செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையா தான் பார்க்கணும். செவ்வாய் கிரகம் எங்க இருக்கு?
அதனுடைய தோஷம் இங்க இருக்கிற கஸ்தூரிக்கும் இங்க இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கும் வந்து மாட்டிக்கிச்சுன்ட்டு அதை உட்கார்ந்து ஜாதகம் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெண் செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விடுறதுக்கு படிச்சிருக்கான்னா இதுதான் தந்தை பெரியார் கண்ட கனவை நனவாக்கிய முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அது மட்டுமா, இன்னைக்கு வந்து பெண்களுக்கு கையில் அந்த உரிமை தொகை கொடுத்திருக்காங்க பாரு. ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் இன்று உரிமை தொகையை வாங்குகின்ற இந்தியாவின் ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதை சாதனையை புரிந்தவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். ஒரு அம்மா அப்ளிகேஷன் போடுது, எதுக்கு? உரிமை தொகைக்கு. அப்ளிகேஷன் போடுறப்ப அந்த அம்மாவோட மகன் அவன் சொல்றான், ஏமா எதுக்குமா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு போய் அப்ளிகேஷன் கொடுக்குற? ஓ மகன் நான் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்ல, நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா அப்படிங்கிறான். யாரு? மகன். அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, டேய் நீ சம்பாதிக்கிற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்குல்ல, அது ஓம் பணம். நாளைக்கு உனக்கு ஒருத்தி வந்து மாட்டிட்டான்னா அவளை கேட்டுக்கிட்டு தான் நீ எனக்கு அஞ்சு ரூபா கூட கொடுப்ப, அது ஓம் பணம்டா. ஆனா என் தலைவர் எனக்கு போடுறது ஏன் பணம்டா, அது என்னுடைய சொந்த பணம், நான் எப்படி வேண்டுமானாலும் அதை செலவு செய்து கொள்ளலாம்ட்டு அந்த அம்மா ஒரு பதிவு பழமொழி சொல்லுச்சு. தாயும் பிள்ளையுமான பூர்த்தி செய்வதற்கு என் கையில ஆயிரம் ரூபாய் இருந்தா தான் அது எனக்கு பயன்படும்னு. ஒரு பத்து அஞ்சு ஆறு வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி ஒரே பொம்பளை பிள்ளையா பிறந்த ஒரு அம்மா தன்னுடைய புருஷன்ட்ட கேக்குது, ஏங்க எங்க அப்பாவுக்கு சோமலங்க போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறானுங்க. ஏ கூட ஆம்பளை பிள்ளை தான் பிறந்த எங்க அம்மா மட்டும் தலைமாட்டில் உட்காந்துருக்கு, எங்க அப்பா இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குறாரு, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு சொன்னா கேளு, கையில காசு இல்லாத நேரத்துல உங்க அப்பா ரொம்ப முக்கியம் போ. இதெல்லாம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்ப என்ன நிலைமை தெரியுமா? அந்த அம்மா வீட்டுக்கார்ட்ட வருது, மாமா சோறாக்கி வச்சிரு. ஆ சோறாக்கி வச்சிரு, அரிசி வச்சிருக்கேன், எடுத்து அவிச்சு திங்க மாட்டியா? சாம்பார் வச்சிருக்கேன், அரிசி மட்டும் குக்கர்ல வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏ பஸ்ஸுக்கு என்னடி செய்வ? எங்க அண்ணன் ஸ்டாலின் விடியல் பயணம் பஸ் விட்டுருக்காரு, அதுல போய் பார்த்துக்கிடுவேன். என்ன கான்பிடன்சியா? கொப்பாக்கு சாத்துக்குடி ஹார்லிக்ஸ் ஆரஞ்சு பழம்லாம் வாங்க வேணாமா? எங்க அண்ணன் எங்க ஸ்டாலின் வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறாரு, அதுல எங்க அப்பாவுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் நான் வாங்கி கொடுப்பேன்னு ஒரு பெண்ணை சொந்த காலில் பொருளாதாரத்தில் நிற்க வைத்த ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சியா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், ஐயோ ஐயோ, யாரு ரொம்ப சத்தம் போடுறானோ அங்க மேட்ரு தீந்துருச்சுன்னு அர்த்தம்.
வணக்கம் வணக்கத்தை கூட இவ்வளவு இதாவா சொல்லுவாங்க. பெரியார்களே, தாய்மார்களே அப்படின்னா, டேய் எதுக்கு ஆம்புலன்ஸை கூப்பிடுற, ஏதாவது ஆயிர போகுது, ஏன் இவ்வளவு கோபம், என்ன சத்தம் அங்க அதிகமாகுதுனால அங்க மேட்ரு காலி ஆயிடுச்சு, அங்க தோல்வியை நோக்கி கிளம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டு கணவன் மனைவி சத்தம் போட்டு பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க யார் என்ன பேசுறானே விளங்காது. ஆனா காதலர்கள் பேசும்போது பாத்திருக்கீங்களா, எங்கேயாவது சத்தமா பேசுறாங்களா? இந்த அந்த பைபாஸ்ல வந்தான், பைக்ல நிப்பாட்டி பேசுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது.
இப்படி வந்து நான் நாங்கள் வந்துடுறோம்.
அன்பானே இருப்பார்கள்ங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. என் தலைவர் தான் உதாரணம் சொல்லுவார். ஒரு நரி காலையில இப்படி உட்கார்ந்து இருந்திருக்கு, சூரியன் இங்க இருக்கு, நரியோட நிழல் நீளமா தெரியும், நரி நினைச்சிருச்சு, ஆஹா நம்ம எவ்வளவு பெரிய ஆள்றோம் ஆஹா அப்படின்ட்டு சூரியன் மேல வர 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 நரியோட நிழல் அப்படியே சின்ன சின்னதா ஆகி உச்சத்திற்கு வரும்போது நரியினுடைய நிழல் காணாம போய் நம்ம இவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிருச்சு. சூரியன் உச்சத்திற்கு வரும்போது இப்பொழுது ஆட்டம் போடும் நரிகள் எல்லாம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்றே தெரியாமல், அடையாளம் தெரியாமல் போய் விடுவார்கள். எத்தனை பேரை பார்த்த இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். எத்தனை எதிர்ப்புகளையும் சந்தித்து இன்றும் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் வலிமையான கொள்கையும் அந்த கொள்கையின் பிடிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்களையும் பெற்ற இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இதை யாரும் அசைக்க முடியாது. நம்ம நாய்ங்க அப்படின்னா ஓ நாயிடா அது அது என்னைய குடுங்குச்சுன்னா அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, நீங்க வாங்க. நான் அந்த நாயை உத்து உத்து பார்த்தேன், எது முன்பக்கம் எது பின்பக்கம்னே கண்டுபிடிக்க முடியல. இங்கிட்டும் சடை தொங்குது, பின்னாலையும் சடை தொங்குது. எனக்கு ஒரே எதிரா முன்பக்கம் எதிரா. இங்க நல்லா கவனிங்க நான் சொல்ற கதையை. கூட்டம் கூட்டமா அந்த நாயை வந்து பார்ப்பாங்க. எதுக்குடா வளர்க்குறேன்னா ஒன்றும் செய்யாது, நல்லா திங்க, நல்லா தூங்கும், அப்பப்ப வெளியில வந்து கொஞ்ச நேரம் சத்தமா குலைக்கும். சூரியனை பார்த்தா ரொம்ப குலைக்கும்.
அப்படின்னா. அருமையான நாயிடா. சூரியனை பார்த்து ஏன்டா குலைக்க அதுக்கே தெரியாது. ஏன்டா சூரியனை பார்த்து இந்த நாய் குலைக்குதுன்னா அதுக்கே தெரியாதுங்கிறான். யாரு ஓனர்? அதுக்கு பொழுது போலன்னா சூரியனை பார்த்து குலைச்சிட்டு திருப்பி போய் கூண்டுக்குள்ள படுத்துக்கிறேன், நல்லா திங்க, திரும்பி எந்திரிச்சு வரேன், கொஞ்ச நேரம் பார்க்க வா அப்படிங்க, சூரியனை பார்த்து வா வா அப்படிங்க, திருப்பி போயிடறேன். நீங்க எதுக்கு இப்ப கைதட்டுறீங்கன்னு எனக்கு புரியல. நான் நாய் கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏதோ அந்த நாய் நினைச்சுக்கிட்டு இருக்கு நம்மளை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்கன்ட்டு. இந்த கார்ல டூ வீலர்ல எல்லாம் போறப்ப ரோட்ல இருக்கிற நாய் அந்த டூ வீலரை பார்த்து பின்னாடியே குலைச்சிட்டு வரும், பாத்துருக்கீங்களா? துரத்திக்கிட்டே வரும். எதுக்கு துரத்துதுன்னு இது வரைக்கும் அந்த நாய்க்கே தெரியாது. நானும் ஒரு ஆறு ஏழு வருஷமா பாக்குறேன். அங்க நான் இருக்கிற நாயே கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் கூட துரத்திக்கிட்டே வந்துட்டு திருப்பி பழைய ரெண்டையும் கூட்டினா நாற்பத்தோரு சதவீதம். இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோம், நாற்பத்தோரு சதவீதம் வாக்கு எங்களுக்கு கிடைக்கும். ஒரு பயல் கூப்பிட்டு, நாய்க்கு நாலு வயசுல நாலு கால்ரா, பதினாறு வயசுல எத்தனை கால் இருக்கும் அப்படின்னு கேட்டேன்னா அவன் பதினாறு கால் இருக்கும் சார். டேய் நல்லா யோசிச்சு சொல்றா, நாய்க்கு நாலு வயசுல நாலு கால், பதினாறு வயசுல பதினாறு கால் தான் சார். எவன்டா சொல்லி கொடுத்தா பதினாறு வயசுல? ஆமா மாத்தி சொல்லிட்டேன். டேய் தம்பி ஏற்கனவே நாற்பத்தோரு பேர்ரா, இறங்குடா. உள்ள போயிருந்தாலும் போயிருப்பேன், திருப்பி உள்ள போய் வச்சிடாத, இறங்கு இறங்கு இறங்குன்னா அதுக்கப்புறம் தான் நான் முத்தம் கொடுப்பேன்னாரு. இது ஏற்கனவே என் தலைவர் பல இளைஞரணி மாநாட்டில், எங்கள் தலைவர் இளைஞரணி பொதுக்கூட்டத்தில் மரத்தின் மீது நின்று கொண்டிருந்த நம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களை பார்த்து, மரத்தை விட்டு இறங்குங்கள், அதுவரை நான் பேச மாட்டேன் என்று சொல்லி அனைவரையும் மரத்தை விட்டு இறங்க வைத்து விட்டு அப்புறம் பேசினார். இதுலயுமா காப்பி அடிக்கிறது ஒரு மனுஷன். காரணம், இன்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எத்தனை சோதனைகள், எத்தனை நெருக்கடி. ஆளுநர் ஆர் என் ரவி அவர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில ஒரு காலேஜில் போய் இருக்கவரு பத்து லட்சம் உதயநிதி தலைக்கு தர்றேன்னாரு. அப்ப உதயநிதி சொன்ன பதில் என்ன தெரியுமா?
ஜாதியை நிலைநாட்டுகின்ற, மத வெறியை தூண்டுகின்ற, பெண்களை அடிமைப்படுத்துகின்ற இந்த சனாதனத்தை ஒழிப்பதை நான் மீண்டும் அந்த வார்த்தையை வாபஸ் வாங்க மாட்டேன். நான் சொன்னது சொன்னதுதான். எத்தனை வழக்குகள் போட்டாலும் அதை நான் சந்திக்க தயார் என்று அவர்தான் இன்றைய பிறந்த நாள் கதாநாயகன் உதயநிதி ஸ்டாலின். ஆனா கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்த உடனே பொதுச் செயலாளர் எங்க போனாருன்னே தெரியல, தலைமறைவு. துணை பொதுச் செயலாளர் தலைமறைவு, மாவட்ட செயலாளர் தலைமறைவு. பிரச்சனை வந்தோன்ன ஓடி ஒளிபவர்கள் இந்த நாட்டை காப்பாற்ற மாட்டார்கள். தனக்கு இருபது இடத்தில் வழக்கு பதிவு செய்தாலும் நான் நியாயத்தை தான் பேசினேன் என்று துணிந்து நின்ற உதயநிதியினுடைய அந்த கொள்கை, பெரியாருடைய கொள்கை வாரிசுதான் என் தம்பியை இன்று அடுத்து திராவிடத்தை காப்பாற்ற போகின்ற நான்காம் தலைமுறையாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த சக்தியாலும் அசைத்து பார்க்க முடியாது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் தமிழகத்தின் முதலமைச்சர் மீண்டும் இரண்டாவது முறையாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்று படைப்போம் வரலாறு, படைப்போம் வெற்றி பெறுவோம் இருநூறு என்று சொல்லி தளபதியை மீண்டும் முதலமைச்சராக்க நாம் அனைவரும் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி உதய சூரியன் என்றும் ஓய்ந்ததாக வரலாறு இல்லை என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம்.